வல்லமையும் மாண்பும் ஆற்றலும் ஞானமும் கொண்ட மெய்யான செம்மறி, கொல்லப்பட இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி இவரே. இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, கிறிஸ்து அரசர் பெருவிழாவை தாய் திருச்சபையோடு இணைந்து நம்முடைய சத்தியமங்கலம் பங்கும் மிக விமரிசையாக கிறிஸ்து அரசர் என்பதை கொண்டாட்டங்களில் அல்ல, நம்முடைய உள்ளத்தில் தாங்கிக் கொள்ள உள்ளத்தோடு இணைந்த ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாட இந்த பலியிலே கலந்து கொள்ள நாம் வந்திருக்கிறோம். கிறிஸ்து அரசர் என்பதை ஆடம்பரத்தோடு கொண்டாடுவதில் அல்ல, மாறாக உள்ளத்தின் ஆழத்தில் கிறிஸ்து அரசர் யார் என்ற தெளிவை பெற்றுக்கொள்வதுதான் உண்மையான கொண்டாட்டமாக இருக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினோராம் பத்திநாதரால் தொடங்கப்பட்டதுதான் இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா. திருச்சபையினுடைய தொடக்கத்திலிருந்து கொண்டாடப்பட்டு வந்த ஒரு விழா அல்ல. முதல் உலகப் போருக்கும் இரண்டாம் உலகப் போருக்கும் இடைப்பட்ட சமயத்தில் இந்த விழாவானது கொண்டு வரப்பட்டது. ஆட்சியாளர்கள், அரசர்கள் அதிகாரத்திற்காக, அதிகார போதைக்காக மக்களை பயன்படுத்தி கொண்டிருந்த சமயத்தில் தான் கிறிஸ்து அரசர் யார் என்ற ஒரு வெளிப்பாட்டை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விழா கொண்டு வரப்படுகிறது. கிறிஸ்து அரசராக அறியப்படுகிறார். இன்றைய நற்செய்தியை கொஞ்சம் ஆழமா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா பல்வேறுபட்ட மாறுதலுக்கு உட்படுகின்ற கருத்துக்கள். நீ அரசனானால் உன்னையே காப்பாற்றிக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஆட்கள் நீ யூதரின் அரசன் என்று கற்பலகையில எழுதி வைக்கிறாங்க. நீ யூதனின் அரசனானால் என்னை காப்பாற்று அப்படின்றாங்க. நாசரேத்தூர் இயேசு யூதரின் அரசன் அப்படின்னு கற்பலகையிலே. இப்ப நீ அரசனான் கேட்கிற அதே ஆட்கள் இவர்தான் அரசன் அப்படின்னு எழுதி வைக்கிறாங்க. வேர்ட்ஸ் ஆஃப் கான்ட்ரடிக்டரி, ஒன்றுக்கொன்று முரணான அர்த்தங்கள் கொண்ட வார்த்தைகள். ஒரு கள்வன் நீ மெஸ்ஸியான்னு சொன்னா என்னை காப்பாத்து அப்படின்றான். இன்னொருத்தன் சொல்றான் மிக ஆழமாக நம்பிக்கையோட நீர் என்னை வான்வீட்டில் நினைவு கூறு, அரசுரிமையோடு வரும்பொழுது என்னை நினைவு கூறு. ஒன்றுக்கொன்று முரணான வார்த்தைகள் என்றாலும் அதில் எது உண்மையான அர்த்தம் பொதிந்தவை அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம்.
கிறிஸ்துவை பற்றிய ஒரு சில வார்த்தைகளை நாம் புரிந்து கொண்டோமேயானால், அல்லது அவருடைய செயல்களை நாம் கொஞ்சம் அவருடைய வாழ்வு முறையிலிருந்து எடுத்து அலசி ஆராய்ந்து பார்த்தோமே என்றால், நாம் எந்த வகையான ஆட்சியாளரை, எப்படிப்பட்ட அரசரை கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பணிவிடை ஏற்க அல்ல, உங்களிடமிருந்து எதையும் நான் பெற்றுக்கொள்வதற்காக அல்ல, மாறாக உங்களுக்கு பணி புரியவே வந்தேன். கிறிஸ்து அரசர் நமக்கானதாக அல்லது நம்மிடமிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும், கவர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு வந்தவர் அல்ல. மாறாக அவர் அவரால் இயன்ற அளவு நமக்கு எதை செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு வந்தவர். ஒரு அரசன் என்றால் மற்றவர்களுடைய உதவியை பெற வேண்டும், அல்லது மற்றவர்களுடைய விஷயங்களிலிருந்து, அல்லது அவர் என்று வேலைகளை ஆட்களை வைக்கிறார் என்றால் அவர்களுடைய உதவியினால் இவன் சுகபோகமாக இருக்க வேண்டும். ஆனால் இறுதி ராவுணவிலே அப்போஸ்தலர்களை அமர வைத்து இவர் எழுந்து ஒரு அடிமையினுடைய தன்மையை பூண்டு அவருடைய பாதங்களை கழுவுகிறார். உங்களின் அரசரும் ஆசிரியரும் குருவுமாகிய நானே உங்களுக்கு உங்களுடைய பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருக்கு இதையே செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இப்ப நம்முடைய அரசர் எதிர்பார்ப்பவரோ பெற்றுக்கொள்பவரோ அல்ல, மாறாக கொடுக்கக்கூடியவர். கடைசி சொட்டு ரத்தம் வரை அவர் நமக்காக கொடுத்தார் என்று விவிலியம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆக கிறிஸ்து அரசர் நம்மை உருவாக்க வல்லவர். ஒரு நிகழ்வாக அதை விளக்குகிறார். நான் ஒவ்வொரு வீதியாக வீடு வீடாக பிச்சை எடுத்து கொண்டு போகிறேன். அப்படி சென்று கொண்டு இருந்தபோது ஒரு ஆரவாரம், பலத்த கோஷம் கேட்பதை பார்த்து திரும்பி பார்த்தேன். ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேரிலே ராஜ உடை அணிந்த ஒரு அரசர் வந்து கொண்டிருந்தார்.
அவர் வருவதை பார்த்தவுடன் என்னுடைய மனதில் ஓடியது, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையின் துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு பிறக்கப் போகிறது. நான் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமே இதோடு மாறிவிடும். இனி பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வரக்கூடிய அரசரிடம் எதையாவது நான் பெற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நன்றாக மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கற்பனை, என்ற சிந்தனை அவருக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கற்பனை முடிவதற்குள்ளாகவே எந்த அரசரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டிருந்தோனோ அவர் எனக்கு முன்பாக வந்து நின்றிருந்தார். எனக்கு முன்பாக அவர் நிற்பதை பார்த்தவுடன் இன்னும் அதிகமாக என்னுடைய இதயம் துடிக்க ஆரம்பித்தது. இவர் இவ்வளவு அருகில் என்னிடம் வந்து நிற்கிறாரே, கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கும் என்று சொல்லி அவரிடம் நான் கேட்க எத்தனித்த போது அவர் அவருடைய கரத்தை நீட்டி, உன்னிடம் இருப்பதை எனக்கு கொடுப்பாயா என்று கேட்டார். உன்னிடம் இருப்பதில் எனக்கு கொடுப்பாயா? எனக்கு ஒரே குழப்பம், ஒரு மாதிரியான நிலை. நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவர் கரத்தை நீட்டி உன்னிடம் இருப்பதில் எதையாவது கொடுப்பாயா என்று கேட்கிறார். ஏமாற்றத்தோடு என்னுடைய பையில் கையை விட்டு நான் இதுவரை பிச்சை எடுத்து கொண்டு வந்ததில் இருந்ததை ஒரு சில சோளங்களை அவருடைய கையிலே கொடுத்தேன். அவரும் அதை பெற்றுக்கொண்டு சென்று விட்டார். ஏமாற்றத்தோடு நினைத்தது நிறைவேறும் என்ற ஆசையோடு இருந்த எனக்கு பலத்த ஏமாற்றம். அன்று இரவு நான் இந்த நாள் முழுவதும் எவ்வளவு பிச்சை எடுத்தேனோ அதையெல்லாம் கணக்கு பார்ப்பதற்காக என்னுடைய பையில் இருந்ததை கொட்டினேன். அப்பொழுதுதான் அதில் ஒரு சில சோளங்கள் மின்னியதை பார்த்தேன். அந்த சோளங்கள் மின்னியதை பார்த்தவுடனே எனக்கு தோன்றிய விஷயம், இவை நான் அந்த அரசருக்கு கொடுத்தவை. அப்பொழுதுதான் என் புத்தியில் உரைத்தது, ஐயோ, என்னுடைய பையில் இருந்த அனைத்தையும் நான் கொடுத்திருந்தால் அனைத்துமே விலை உயர்ந்ததாக மாறியிருக்குமே.
என்னுடைய பையில் இருந்ததை அனைத்தையும் நான் கொடுத்திருந்தால் அனைத்துமே விலையுயர்ந்ததாக மாறியிருக்குமே என்று சொல்லி அதோடு அந்த நிகழ்வை ரவீந்திரநாத் தாகூர் முடிக்கிறார். என்னுடைய பையில் இருந்தது அனைத்தையும் நான் கொடுத்திருந்தால் அனைத்துமே விலையுயர்ந்ததாக மாறியிருக்குமே. இதே தொத்தி நிற்கக்கூடிய ஒரு கேள்வியோடோ அல்லது ஒரு விஷயத்தோடோ நானும் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியது குற்றம் உணர்ந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனதை என்று நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய அரசர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய நம்மை அவருக்கு நாம் கொடுத்தோமேயானால் அவர் நம்மை பலமுள்ளவர்களாக மாற்றுவார். ஏன் நம்மை பலமுள்ளவர்களாக மாற்றுவார் அப்படின்னு சொன்னா, அவர் வல்லமையுள்ளவர், செல்வமும் ஞானமும் நிறைந்தவர், ஆற்றலும் மாண்பும் உள்ளவர். நாம் யாரிடம் நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ அவர் பலவீனப்பட்டவர் அல்ல, அறிவற்றவர் அல்ல, எதிலும் சிறந்தவராக வாழக்கூடியவர் அல்ல, எல்லாவற்றிலும் சிறந்தவர், எல்லாவற்றிலும் ஞானம் உள்ளவர். புனித சின்னப்பர் சொல்லுவார், மனிதர்களின் ஞானத்தை விட கடவுளின் மடமை மிக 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 உயர்ந்தது. மனிதர்களின் ஞானத்தை விட கடவுளின் மடமை மிக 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 உயர்ந்தது. அப்ப கடவுளின் ஞானம் எப்படிப்பட்டதாய் இருக்கும்? அளவிட முடியாது. இப்ப நம்முடைய அரசர் வல்லமை வாய்ந்தவர், ஆற்றல் வாய்ந்தவர், மாண்பும் மகத்துவமும் உள்ளவர். அந்த கிறிஸ்து அரசரிடம் நம்மை ஒப்பு கொடுக்க இன்றைய வழிபாடு நம்மை அழைக்கிறது. பழைய ஏற்பாட்டு நூல்களில் இன்றைய இரண்டாவது வாசகத்தில் அரசருக்கு உரிய உணர்வுகள் நமக்கு கொடுக்கப்பட்டாலும் அவர் நம்மீது ஆளுகை செய்கிறவர் அல்ல, நம்மீது அதிகாரம் செலுத்துகிறவர் அல்ல, நம்மை அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருகிறவர் அல்ல. மாறாக நம்மை நாம் சுதந்திரமாக வாழ நம்மை உருவாக்கக்கூடியவர். சுதந்திரத்தோடு நம்முடைய வாழ்வை எத்திசையிலும் பயணிக்க நமக்கான இலக்குகளை அமைத்து கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த கிறிஸ்து அரசரிடமிருந்து நமக்கான அனைத்து தேவைகளையும் நமக்கான அனைத்து வழிகாட்டுதல்களையும் பெற்றுக்கொள்ள இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். ஆமென்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்மின் தூய ஆவியின் வல்லமையால்.